நம்ம அந்த உடம்பை வருத்தி செய்யும்போது நல்ல ஒரு பெனிஃபிட் கிடஞ்சிது. வயிறு குறைஞ்சது, வெயிட்டு குறைஞ்சது, உடம்புல இருக்க பிரச்சனைகள்லாம் குறைஞ்சது, நல்லா இருக்கும். ஒரு பிரெயினுக்கு ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்கும். நல்ல உள்ளே இருக்கிற கழிவுகள்லாம் வந்துடும். இதை செய்யும் போதே நம்ம உடம்புல பிளாக் எதுவும் இருக்கா, லங்கில், ஹார்ட்டில் எல்லாம் இருக்கான்னு தெரிஞ்சிடும்.
இப்போ நம்ம செய்கிறது சிரசாசனம். எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். உடம்புல உள்ள நாடி நரம்பு எல்லாம் வேலை செய்யும்.
யோகம் நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஜூன் 21 யோகா தினம் கடைபிடிக்கப்படுது. ஸோ யோகா அப்படிங்கிறது நம்மளுடைய எல்லாருடைய லைஃப்லயுமே ஒரு பெரும் பங்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ யோகாசனம் பண்றது மூலியமா நம்ம ரொம்ப இளமையா இருக்கலாம், ஆரோக்கியமா இருக்கலாம், ரொம்பவே சுறுசுறுப்பா இருக்கலாம். ஸோ ஒவ்வொரு வியாதிக்குமே ஒவ்வொரு யோகா இருக்கு. ஸோ இந்த வியாதிக்கு இந்த யோகா செய்யறது மூலியமா பலன்கள் இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம கூட வர்மக்கலை மற்றும் யோகக்கலை நிபுணர் டாக்டர் சுரேஷ் சார் இருக்காரு. ஸோ நான் சொன்ன மாதிரி எந்த நோய்க்கு எந்த யோகா பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு யோகா தினம் கொண்டாடப்படுது இல்லையா சார்? ஸோ யோகா அப்படிங்கிறது ஒரு பல பேரோட வாழ்க்கையில ஒரு பெரிய விஷயமா தான் சார் இருக்கு. சில பேர் வந்து அதை விரும்பி பண்ணுவாங்க, சில பேர் அதை என்னன்னு கூட தெரியாம இருப்பாங்க. அந்த மாதிரி இப்போ இந்த வியாதிக்கு இந்த நோய்க்கு இந்த யோகா பண்ணலாம் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ எந்த வியாதிக்கு எந்த மாதிரியான யோகா பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
நேயர்கள் அனைவருக்கும் யோகா தின நல்வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தோம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, யோகம் அப்படின்னாவே என்னன்னா இணைதல்னு அர்த்தம். நம்ம யோகம்னாவே இணைதல். இணைதல் என்னன்னா நம்ம உடம்பு, மனசு, ஆன்மா எல்லாமே இணையிறது பேர் தான் யோகம். ஒரு மனிதனுக்கு யோகம் கை கூடிருச்சு அப்படின்னா அது கொண்டு உச்சக்கட்டத்தில் தான் கொண்டு விடும். ஏன்னா நம்ம உடம்புக்குள்ளே எல்லாமே இருக்குது, அதை இணைக்கிறது தான் யோகம். அதனால தான் நம்ம சேனல் மூலியமாகவும் நம்ம இதுக்கு போகிறதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் ஒரு பார்க்கறதுக்கே ஒரு புண்ணியம். யோகம் சேனல் வழியாக யோகத்தை நம்ம பார்க்கறதுக்கே ஒரு புண்ணியம். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஏதாச்சும் ஒன்று நம்மளுக்கு கிடைக்காதா, நல்லது கிடைக்காதா, அதனால நம்மளுக்கு வாழ்க்கை உயராதா, மேன்மை அடையாதா அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு கஷ்டம்னு இருக்கும்போது அந்த கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணுறது யோகம். யோகம் கை கொடுக்கும்.
கண்டிப்பா சார்.
எல்லாத்துக்கும் ஒரு அதிர்ஷ்டங்கிறது ஒரு வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த யோகத்தை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னா அதுதான் விஷயமே இருக்குது. டெக்னிக் அதுதான். தொடர்ச்சி, முயற்சி, பயிற்சி செஞ்சிங்கன்னா வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 2 நாள் செய்வோம், 3 நாள் செய்வோம், போ அப்படின்னு விட்டுட்டு போயிடுவோம்.
ஆமா சார்.
தொடர்ச்சியாக யாரெல்லாம் செய்கிறாங்களோ, எந்த விதமான பலனும் எதிர்பார்க்காம செய்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக யோகம் கை கொடுக்கும். ஏன்னா என்னுடைய வாழ்விலும் அதெல்லாம் நடந்தது. நான் ஒரு காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயிற்சிலாம் செய்யும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
இப்படி நம்ம உடம்பை வருத்தி செய்யணுமா அப்படின்னு இருந்தது. அப்போ என்ன பண்ணும்போது நம்ம அந்த உடம்பை வருத்தி செய்யும்போது நல்ல ஒரு பெனிஃபிட் கிடஞ்சிது. வயிறு குறைஞ்சது, வெயிட்டு குறைஞ்சது, உடம்புல இருக்க பிரச்சனைகள்லாம் குறைஞ்சது. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யும் உடம்புக்குள்ளார. ஏன்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பண்ணுவோம், அதுகளெல்லாம் அவாய்ட் பண்ணுவோம். இதனால உடம்புக்கு கெடுதல் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம ஒரு ஏதாச்சும் ஒரு இதுக்குள்ளே உள்ளே வருவோம். அப்போ அதுக்கு முன்னாடி இருந்ததுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம உடம்புக்குள்ளே பல பிரச்சனை இருக்கும். நம்ம சாப்பிட்ற உணவு இருக்கும், கண்ணா பின்னான்னு சாப்பிட்றது, கண்ணா பின்னான்னு கண்ணு முழிக்கிறது, எதை எடுத்தாலும் இதாக செய்கிறது, அது மாதிரிலாம் இருக்கும்போது என்னென்னா இதை நம்ம ஒரு இதாக கடைப்பிடிச்சோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறனால என்ன ஆகும்னா அது அப்படியே செய்ய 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 எல்லாத்தையுமே இழுத்துட்டு வந்துடும், யோக பாதைக்கு இழுத்துட்டு வந்துடும். அப்போ என்ன பண்ணால் நம்ம முதல்ல நம்ம கடைப்பிடிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா இயம நியமம். அதாவது இயம நியமம்னா அடுத்தவங்களை பற்றி குறை சொல்கிறது, அடுத்தவங்களை பற்றி விமர்சனம் பண்ணுறது, தேவையில்லாமல் பேசுறது, இதெல்லாம் நிறுத்திட்டாவே நம்ம யோகத்தில் வந்து உள்ளே வந்துட்டோம்னு அர்த்தம். அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கும். இது அவன் எப்படி இருக்கிறான் அப்படிங்கிறத டைம் கொடுக்கும். அப்போ அதெல்லாம் கொஞ்சம் நம்ம மாற மாற என்ன ஆகும்னா நம்மளை இழுத்துட்டு வந்துடும், யோகத்துக்குள்ளார இழுத்துட்டு வந்துடும். அப்போ அந்த உடம்புக்கும் மனசுக்கும் நெருங்கிய தொடர்புக்கும் போது தேவையில்லாத நம்ம பேச மாட்டோம், தேவையில்லாத நினைக்க மாட்டோம், தேவையில்லாதெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டோம். நம்ம யோகம் கடைப்பிடிக்க கடைப்பிடிக்க என்னன்னா நம்மளுக்கு அப்படியே ஒன்று இணைங்க வந்துடும் உடம்புக்குள்ள. அப்போ உள்ளே இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே திருப்திப்படும், உள்ளே இருக்க ஆன்மாவும் திருப்திப்படும். இதை தான் மைண்டு பாடி சோலுங்கிறது. இது மூணும் கனெக்டிவிட்டியில் இருக்கும் யோகம்.
ம் ம்
அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இயமம் கடைப்பிடிப்போம், நியமம் கடைப்பிடிப்போம். நம்ம சுய ஒழுக்கமாக நம்ம கடைப்பிடிக்கும் போது சுற்று வட்டாரத்துக்கும் அது வந்துடும். வெளியில் போனாலும் இப்படி தான் நடந்துக்கணும், அநாகரிகமாக நடந்துக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பொறுப்பு வந்துடும்.
ம்
இதை தாண்டி அடுத்ததாக நம்ம போகிறோன்னா நம்ம ஆசனம் செய்கிறோம், பிராணாயாமம் செய்கிறோம், அப்புறம் பிரத்திகாரம், தாரணை, தியானம், சமாதி. இப்போ இந்த 8 படிநிலைகளை கொண்டது தான் அஷ்டாங்க யோகம். இதுதான் நம்ம பதஞ்சலி முனிவரின் அஷ்டாங்க யோகத்தை நம்ம கடைப்பிடிக்கிறோம். இந்த ஒருத்த நம்ம ஆரம்பிச்சிட்டாவே நம்மளுக்கு அந்த பாதைக்குள்ளே இழுத்துட்டு வந்துடும்.
ம்.
இப்போ என்னுடைய கடந்த 13 வருடமாக பார்த்தீங்கன்னா அந்த யோகத்தில் இருக்கிறனால பெரிய மாற்றங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது.
ஸோ கண்டிப்பா கடைசி வரைக்கும் கடைபிடிக்கணும் பயிற்சி.
நம்ம கடைப்பிடிக்கணும். ஆமாம் ஆமாம். நம்மளுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு நம்ம ஆண்டவனை என்ன நினைக்கும் போது ஆண்டவன் பல முறை நம்மளை நினைப்பான் அப்படிங்கிற மாதிரி தான்.
ம்.
நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ விரும்புகிறோமோ அது நம்ம பல மடங்கு நம்மளை விரும்பும்.
ஓகே.
யோகம் கை கொடுக்கும்.
ம்.
நம்ம என்னதான் இருந்தாலும் காலத்தாலங்காட்டி 4:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு 5 மணிக்கெல்லாம் பயிற்சி செய்ய ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ம். ம்.
5 to 7 பயிற்சி செய்ய வந்துடும்.
ஸோ அதே மாதிரி 21 நாட்கள் தொடர்ந்து ஒரு விஷயத்தை நம்ம கடைபிடிச்சோம்னா அது நம்ம லைஃப் லாங் அப்படியே.
அவ்வளோதான்.
ம்.
நம்ம வந்து ஒரு விதையை போடுறோம், அவ்வளோதான். விதையை போட்டு தண்ணியை ஊற்ற ஊற்ற வந்து அது மரமாக காய்ச்சி நம்மளுக்கு பல பலன்களை கொடுக்குற மாதிரி தான் இந்த யோகம்.
ம். ம். Okay sir.
யோகத்தில் கடைப்பிடிக்கிறதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆரம்பத்தில் எல்லாமே கஷ்டமாக தான் இருக்கும்.
ம்.
பழக பழக அது ஈஸியாயிரும்.
ஓகே.
ஒரு நம்ம அந்த ஒரு காலையில் எந்திரிச்சுக்கிறது பெரிய விஷயம். நம்ம எந்திரிச்சிட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கு கை கொடுக்க வந்துருச்சுன்னு அர்த்தம்.
கண்டிப்பா சார். ம்.
செய்கிறோமோ இல்லையோ அந்த இடத்துல உட்காந்தாம அந்த ஆற்றல் நம்ம உடம்புக்குள்ளே வந்துடும்.
ம். ம்.
அதை டெய்லி நம்ம ரிசீவ் பண்ண ரிசீவ் பண்ண பார்த்தீங்கன்னா டெய்லி நம்மளுக்கு ஒரு முன்னேற்றம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம செய்கிற வேலையெல்லாம் ரொம்ப சக்ஸஸாக கிடைக்கும்.
வாங்க இந்த பயிற்சிக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா யோகா சிகிச்சை. நம்ம யோகா தினத்தை மட்டும் சிம்பிளாக வீட்டில் இருந்தபடியே எல்லாரும் செய்கிற மாதிரி சிம்பிளாக ஒவ்வொரு நோய்க்கு என்னென்ன நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை எப்படி உண்டு பண்ணுறது, நோயை எப்படி குறைக்கிறது, அதோட தன்மையை எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் சிம்பிளாக ஒரு 6 இது மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா 6 7 அவங்கவுங்க உடம்புக்குள்ளே இருக்கிற நோயின் தன்மை அப்படியே குறைஞ்சிரும். இதை வந்து யாருக்குமே இப்போ அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் செய்யறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்கிறவங்க ஒரு 10 நிமிஷம் செஞ்சால் போதும். ஒவ்வொன்றுத்தையும் ஒரு நிமிஷம் செஞ்சாவே போதும். அதை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த பிரச்சனை உங்களை செய்ய ஆரம்பித்த உடனே அது வெளியில் ஓடி போயிடும். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நுரையீரலுக்கான பயிற்சி முறை. இதை நீங்கள் செய்யும்போது என்ன, உடம்புக்குள்ள நுரையீரல் சம்மந்தப்பட்டது எதாக இருந்தாலும் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். இதை இன்னைக்கு செஞ்சுட்டு நாளைக்கே குறையுமானா குறையாது. ரெகுலராக இதை செய்யணும். ஏன்னா பல நாள் தேக்கி வச்சதெல்லாம் உள்ளே இருக்கும், குப்பை குளம்லாம் நிறையா இருக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வெளியேற்ற முடியும். ஒரே நாளில் அது வெளியில் ஏற்ற முடியவே முடியாது. நம்ம டெய்லி செய்ய செய்ய நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து உங்களுக்கு மூச்சு வாங்குறதா இருந்தாலும் சரி, உள்ளே இருக்கிறதுல வந்து சளி தொந்தரவு இது மாதிரி இருந்தாலும் சரி, இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல், ஆனால் சக்தி வாய்ந்தது. உடம்புக்குள்ளே நம்ம செய்ய போகிற பிராணாயாமம் இது ரெண்டு செஞ்சிங்கனாவே போதும். எனக்கு நேரமே இல்லைங்கன்னா இது ஒரு நிமிஷம், இது ஒரு 2 பிராணாயாமம் இப்போ சொல்லித் தருவேன். இந்த 2 பிராணாயாமம் இது ஒரு நிமிஷம் இது ஒரு நிமிஷம் செஞ்சாவே போதும். உடம்பு நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இந்த லங்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஒரு 21 நாள் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 21 நாள் செஞ்சிங்கனாவே போதும், உடம்பு சூப்பராகிரும். இதை நீங்கள் செய்யுங்க, எல்லாருமே செய்யலாம். அவங்கவுங்களுக்கு எவ்வளோ முடியுதோ அது மட்டும் செஞ்சால் போதும். இது உட்காந்துக்கிட்டு தான் செய்யணும், நின்றுட்டுலாம் செய்ய முடியாது. அதனால் இதை நம்ம சக்தி ஊட்டும், நல்ல உடம்பு எனர்ஜியாக இருக்கும். கொஞ்சம் ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்கும், அந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ ஸ்லோவாக செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எல்லாமே பறந்து ஓடிடும். நீங்கள் எனக்கு சரியாகுமா ஆவாதா அப்படிங்கிற எண்ணத்தில் செய்யக்கூடாது. நான் உள்ளே வந்துட்டேன், யோகத்துக்குள்ளே உள்ளே வந்துட்டேன், என்னுடைய கஷ்டமெல்லாம் வெளியில் போயிடணும், என்னுடைய பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடணும் அப்படின்னு எண்ணம் மட்டும்தான் இருக்கணும். அந்த எண்ணம் தான் உங்களை மனசுக்கு வலிமையை உண்டு பண்ணுறது. இப்போ நம்ம ஆரம்பிக்கலாம். நல்லா கையை ரெண்டையும் மேலே தூக்குங்க, நல்லா ஃபோர்ஸாக எக்ஸேல் பண்ணுங்க. ஃபோர்ஸாக அப்படியே கொஞ்சமாக கொஞ்சமாக நல்லா செய்யுங்க. ஒரு 10 முறை செய்யுங்க. மொத்தம் நீங்கள் 60 கவுண்டு செய்யணும். ஒவ்வொன்றும் 60 கவுண்டு, ஒரு நிமிஷம். எடுத்தோடனே ஒரு நிமிஷம் நீங்கள் செய்ய வேண்டாம். 10 10 கவுண்டாக செய்யலாம். அடுத்தது 5 5 கவுண்டாக செய்யலாம். அடுத்தது 20 20 கவுண்டாக செய்யலாம். ஒவ்வொரு நாளும் அப்படி பழகுனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். அப்புறம் ஒரே இதில் வந்து 60 கவுண்டு அடிச்சிடலாம். அடிச்சிட்டாவே போதும், உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியில் ஓடிடும். ஆரம்பத்தில் செய்கிறவங்க இப்படி செஞ்சிங்கனாவே போதும். வீட்டில் இருக்கிறவங்க, முடியாதவங்க யாராக இருந்தாலும் இதை செய்யலாம், உக்காந்துக்கிட்டே செய்யலாம்.
கொஞ்சம் இப்போ கொஞ்சம் முள்ள செஞ்சிங்களா, இப்போ அதே கொஞ்சம் ஃபோர்ஸாக செய்யுங்க. அடுத்த ஸ்டேஜ் கொஞ்சம் வேகமாக, கொஞ்சம் வேகமாக, கொஞ்சம் வேகமாக, கொஞ்சம் வேகமாக, வேகம் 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 வேகம். கொஞ்சம் நல்லா உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியில் வரணும். கெட்ட காற்றெல்லாம் உள்ளே இருக்க கார்பன் டை ஆக்சைடெல்லாம் வெளியில் வரும். பல சிற்றறைகள் உள்ளே இருக்கும், அந்த உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியில் வந்துடும். நம்ம செய்ய செய்ய ப்ரீத் அவுட் பண்ண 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 உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியில் வந்துருச்சுன்னா நல்லா இருக்கும். ஒரு பிரெயினுக்கு ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்கும். நல்ல உள்ளே இருக்கிறத கழிவுகள்லாம் வந்துடும். நுரையீரலுக்குள்ளே இருக்கிற பல நாள் பட்டதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துடும். நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கிங்க. நல்லா கண்ணை மூடி நல்லா அதை அந்த மூச்சு வாட்ச் பண்ணிங்கன்னாவே போதும். உங்கள் உடலுக்குள்ளே இருக்கிற ரத்த ஓட்டம் மேலே போகிறதும் வர்றதும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஃப்ரீயாக தெரியும். ரிலாக்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இதுவும் ஒரு அருமையான சக்தி ஊட்ட பிராணாயாமம். இது பார்த்தீங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்டது, நெஞ்சு சம்மந்தப்பட்டது, மூளை சம்மந்தப்பட்டது, மூணுக்கும் நெருங்கிய தொடர்பு. இது அவ்வளோ பர்ஃபெக்டாக வேலை செய்யும். ரொம்ப உங்களுக்கு எஃபெக்டானது. ஃபஸ்ட்டு அடுத்தது கபாலபதி. நல்லா என்ன பண்ணுறீங்க, நல்லா கையில் சின்முத்திரை வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு தொடை மேலே வச்சுக்கிட்டு நல்லா வயிற்ற ஃபோர்ஸாக எக்ஸேல் பண்ணுங்கள். இதை செய்யும் போதே நம்ம உடம்புல பிளாக் எதுவும் இருக்கா, லங்கில் ஹார்ட்டில் எல்லாம் இருக்கான்னு தெரிஞ்சிடும். நம்ம எவ்வளோக்கு அவ்வளோ ஃபோர்ஸாக செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு அர்த்தம். கொஞ்சம் சிரமம் போட்டு செய்கிறோம்னா உள்ளெல்லாம் அடப்பு இருக்குன்னு அர்த்தம். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஃபாஸ்ட்டாக செய்ய செய்ய பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிறது எல்லாமே கிளியர் ஆயிரும். நல்லா உள்ள ஆக்சிஜன் உள்ளே விட்டோம்னா உள்ளே போய் எல்லாம் சுரண்டு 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 என்ன ஆகும்னா கார்பன் டை ஆக்சைடெல்லாம் கெட்ட காற்றெல்லாம் அடித்து வெளியில் ஏற்றுரும், அடப்பெல்லாம் வெளியில் இழுத்து விட்டுரும். இதை பொறுமையாக ஃபஸ்ட்டு செஞ்சு பழகணும். அப்புறம் நல்லா வேகமாக செய்ய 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 நல்ல எஃபெக்டாக இருக்கும். நல்லா உள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடும். கபாலபதி, கபாலத்தை நல்லா சுத்தம் பண்ணக்கூடியது. வயிறு, நெஞ்சு, மூளை மூணுக்கும் எனர்ஜியை கொடுக்கக்கூடியது இந்த இது. தொடர்ச்சியாக ஒரு நிமிஷம் செஞ்சு பழகிட்டு அப்படியே வந்து ஒரு 108 முறை செஞ்சிட்டோம்னா போதும். உங்ககிட்ட ஒரு கவசம் போட்ட மாதிரி எதுவுமே உள்ளே வராது. ஓகே, இது வந்து அருமையான ஒரு பிராணாயாமம். இது வந்து நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு சிறு கொடுக்கக்கூடியது. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா முதுகு தண்டுவடம், உங்களுக்கு மலச்சிக்கல் பல இதை சரி பண்ணக்கூடிய ஆசனம். இந்த ஆசனம் செய்யும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் ரொம்ப எஃபெக்டாக இருக்கும்.
நல்லா இப்போ இவங்க படுத்துருக்கிறது வந்து ஒரு ரிலாக்ஸ் பொசிஷனு. இதை செஞ்சு முடித்தோடனே அப்படியே செஸ்ட்டுக்கு நேராக கையை வச்சுக்கிட்டு அப்படியே அண்ணாந்து அப்படியே தலையை நிமிர்ந்து பாருங்கள். பாம்பு அப்படியே பொந்துக்குள்ளேருந்து வெளியில் வந்தால் எப்படி வரும், அப்படியே இப்போ படம் சீருச்சுன்னா எப்படி இருக்கும், அப்படியே நிமிருங்க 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 நிமிருங்க. அப்படியே அந்த பொசிஷன்லேயே நின்னுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அப்படியே முள்ள வந்துடுங்க. இது பார்த்திங்கன்னா அற்புதமாக வேலை செய்யும். அதாவது முதுகு தண்டு உடம், நம்ம உடம்புல உள்ள இம்யூனிட்டியை அதிகமாக பூஸ்ட் பண்ணும். இதை நம்ம டெய்லி செஞ்சு செஞ்சு பழக பழக ஒவ்வொரு இதுக்கும் 10 10 கவுண்டாக நீங்கள் 10 செட்டு செய்யலாம். மொத்தத்துக்கு ஒரு 6 செட்டு வரைக்கும் நீங்கள் ஒரு நிமிஷம் வரைக்கும் செய்யலாம். நம்ம ரொம்ப நேரம் செஞ்ச மாதிரி இருக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. ஒரு 20 கவுண்டு தான் நின்று இருப்போம், 30 கவுண்டு தான் அதில் செஞ்சுருப்போம். இதை நம்ம ரெகுலராக செஞ்சுட்டு வந்துட்டாவே இடுப்பு வலி வராது, முதுகு வலி வராது, மலச்சிக்கல் தீந்துரும், நல்லா உடம்புக்கு நல்ல ஒரு இம்யூனிட்டியை நல்லா பூஸ்ட் பண்ணி கொடுக்கும், அபிரித ஆற்றல் கொடுக்கக்கூடியது. எப்படின்னா பாம்பு படம் எடுக்கிற மாதிரி புஜங்காசனம். இது பார்த்தீங்கன்னா பாம்பு பார்த்தீங்கன்னா தன் வலிமையை மீறிய எனர்ஜியை நிமிர்ந்து பார்க்கும். அது மாதிரி தான் நம்ம உடம்பு. சர்வைக்கல்லேருந்து வந்து வால் எலும்பு வரைக்கும் உள்ள நல்ல எனர்ஜி ஃபுல்லாக ஃப்ளெக்சிபிள் ஆகும். இதை செஞ்சாங்கனாவே பேக் பெயின் குறைய ஆரம்பிச்சிடும். ஆனால் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், செய்ய செய்ய உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வயிற்று பகுதியை பலப்படுத்தக்கூடிய ஆசனம் சலபாசனம். அது வெட்டிக்கிளி மாதிரி இருக்கும். கையையும் காலையும் தூக்க போகிறோம். அப்படியே நல்லா குப்புறா படுத்துக்குங்க. படுத்துக்கிட்டு கையை ரெண்டு ரைஸ் பண்ணுங்கள். அப்படியே அப்படியே காலையை ரைஸ் பண்ணுங்கள். நல்லா அப்டமன் நல்லா அழுந்தணும். அப்படியே 1 2 3 4 5 ரிலாக்ஸ் பண்ணிக்கிங்க. ஏன்னா இது புதுசாக செய்கிறவங்களுக்கு வயிறுலாம் அப்படியே தட தட தடன்னு ஆடும், கை கால்லாம் ஆடும். வயிறில் அப்படியே இறுக்கம் கொடுக்க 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 வந்து பார்த்திங்கன்னா உள்ளுறுப்புலாம் பலப்படும். பல நாள் பிரச்சனை, வயிற்று பிரச்சனைலாம் சால்வ் ஆகும். இது வந்து இம்யூனிட்டியை நல்லா பூஸ்ட் பண்ணக்கூடியது தான். இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கிற எல்லாமே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடியது தான். எல்லா உறுப்புக்கும் எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. ஓகே, 1 2 3 4 5 ரிலாக்ஸ் பண்ணிக்கிங்க. இதே மாதிரி நம்ம டெய்லி செய்ய செய்ய என்னென்னா வயிறு பிரச்சனை உள்ளவங்களுக்கு சரியாக பசியின்மை, புளிச்சேப்பம் வருது, உடம்புல வந்து பசிக்கவே மாட்டேங்குது அப்படி மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நாள் பட்ட மலச்சிக்கல்லாம் அதெல்லாம் செய்ய செய்ய என்னென்னா ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். வயிற்றுக்கு உள் உறுப்புக்கு பலத்தை கொடுக்கக்கூடியது. ஓகே, ரிலாக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது சர்வாங்காசனம். சர்வாங்கத்தையும் வலுப்படுத்தக்கூடியது, உடம்புக்குள்ள உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எனர்ஜி போகக்கூடியது, எல்லா உறுப்புக்கும் பலத்தை கொடுக்கக்கூடியது. இது செய்கிறதுனால பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும், உடம்புக்கு நல்ல வலிமையை கொடுத்தும், மனசுக்கு நல்ல வலிமையை கொடுத்தும். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல என்ன பண்ணோம், படுத்துக்கிட்டு ஒரு 3 மூச்சு இழுத்து விட்டுட்டு காலை ரெண்டையும் அப்படியே முதல்ல தூக்கி பழகணும். நல்லா தூக்கி பழகிட்டு பழகிட்டு அப்புறம் என்ன பண்ணணும், அப்படியே ஸ்லோவாக கொஞ்சம் பழக்கத்துக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா கையை வச்சுக்கலாம். கையை வச்சுக்கிட்டு ஃபோர்ஸாக நம்ம காலை தூக்கி மேலே கொண்டு வந்துடலாம்.
நல்லா ஒரு 10 கவுண்டுலேருந்து 30 கவுண்டு வரைக்கும் செய்யலாம். நல்லா பழக்கப்பட்டவங்களுக்கு அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக ரத்த ஓட்டம் சீராகும். உடம்புல எந்த இடத்துக்கு வேணாலும் ரத்த ஓட்டம் போகும். உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும். நீங்கள் அரை கிலோமீட்ரு 5 கிலோமீட்ரு நடந்து வந்தீங்கன்னா என்ன எஃபெக்ட் கிடைக்குமோ இது ஒரு ஆசனத்துலேயே கிடைக்கும். நல்லா ஃபோர்ஸாக எவ்வளோ நிமித்த முடியுமோ நிமித்திக்கலாம். சர்வ அங்கத்தையும் பலப்படுத்தக்கூடிய ஆசனம் சர்வாங்காசனம். எப்படி செஞ்சோமோ அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கணும்.
நல்லா ஒரு 3 மூச்சு. இப்போ நம்ம செய்ய போகிறது பார்த்திங்கன்னா சிரசாசனம். எஞ்சான உடம்புக்கு சிரசே பிரதானங்கிற மாதிரி நம்மளை உடம்புல உள்ள எல்லாத்துக்கும் கண்ட்ரோல் டு பிரெயின் தான். இப்போ இந்த மூளையை பலப்படுத்தக்கூடியது, நரம்பு மண்டலம் எல்லாத்தையும் வேலை செய்ய வைக்கக்கூடிய ஒரே ஆசனம் இதுதான். நாடி நரம்பெல்லாம் தட்டக்கூடியது, தூக்கக்கூடியது. இதை செஞ்சாவே போதும், மனிதனுக்கு எந்த நோயுமே உள்ளே வராது. செய்யலாம், பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம செய்கிறது சிரசாசனம். எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். உடம்புல உள்ள நாடி நரம்பு எல்லாம் வேலை செய்யும். உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ரத்த ஓட்டத்தை பாய்க்கக்கூடியது. உடம்பு எல்லா ஆர்கனுக்கும் எனர்ஜி கொடுக்கக்கூடியது. இது ஒன்று செஞ்சாவே போதும், 5 கிலோமீட்டர் வாக்கிங் போனதுக்கு சமம். ஒரு அவங்கவுங்களுக்கு எவ்வளோ நிற்க முடியுதோ நிற்கலாம். இப்போ சிரசாசனத்துலேயே பத்மாசனம்.
இப்போ நம்ம கடைசியாக பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மனோசக்தியை அதிகமாக தூண்டக்கூடியது, பாடி ரிலாக்ஸ் பண்ணக்கூடியது. எவ்வளோக்கு எவ்வளோக்கு நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம உடம்புல மனோசக்தி இன்க்ரீஸ் ஆகும். அந்த மனோசக்திக்கு தான் இப்போ நம்ம செய்ய போகிற ஆசனம் சவாசனம். நல்லா காலை ரெண்டையும் நீட்டிக்கிட்டு கை ரெண்டையும் அண்ணாத்தை பார்த்துக்கிட்டு இருக்கணும். அதே மாதிரி காலும் வானத்தை பார்த்துட்டு இருக்கணும். அப்படியே ரிலாக்ஸாக ஒரு சவம் எப்படி கிடக்குமோ, ஒரு பிணம் எப்படி கிடக்குமோ அது மாதிரி நம்ம அப்படியே அப்படியே சவம் மாதிரி கிடக்கணும். ஆனால் பிரித் இன் பிரித் அவுட்டில் இருக்கணும். நல்ல சுவாசத்தை உச்சந்தலைக்கு கொண்டு போகணும், உள்ளங்காலில் கொண்டாந்து விடணும். அப்படியே இருந்தோம்னா நம்மளுடைய மனோசக்தி இன்க்ரீஸ் ஆகும். இது எவ்வளோக்கு எவ்வளோ செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், உடம்புக்கும் மனசுக்கும் நல்ல ஒரு ஸ்ட்ரென்தன் கொடுக்கக்கூடியது. அதனால தான் நம்ம டெய்லி 8 மணி நேரம் தூங்குகிறோம். அந்த தூங்கும்போது எல்லாருமே சவாசனத்தில் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்ம இரவு இறக்குறோம், பகலில் பிறக்கிறோம். அதனால தான் நைட்டு படுக்கும்போது சவம் மாதிரி படுத்து கிடக்குறோம். நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு காலையில் எழுந்திரிச்சோன்னா ஒரு புத்துணர்ச்சியாக, ஒரு புது குழந்தை எப்படி பிறந்ததுன்னா எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்குமோ அது மாதிரி நம்ம இருக்கிறோம். நல்லா இது வந்து சவாசனத்தில் எவ்வளோ நேரம் வேணாலும் இருக்கலாம். ஒரு மினிமம் ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் ரிலாக்ஸாக இருக்கலாம். ஆனால் இது நல்லா இருக்குன்னு இதையே ஃபாலோ பண்ணக்கூடாது. ஏதாச்சும் செஞ்சுட்டு தான் இதை ஃபாலோ பண்ணணும். ஆரம்பத்தில் இது செய்கிறது மட்டும்தான் நல்லா இருக்கும், மீதி எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை நம்ம செஞ்சு பழகிட்டாவே உடம்புக்கு மனோசக்தி வளரும். நல்லா உடம்புல இம்யூனிட்டியை நல்லா டெவலப் பண்ணும், மனோசக்தி நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இதை நம்ம ரிலாக்ஸாக செஞ்சுட்டு அப்படியே வலது பக்கமாக சரிஞ்சு எந்திரிச்சுக்கணும். முதல்ல ரிலாக்ஸ் பண்ணி வலது பக்கமாக சரிஞ்சு எந்திரிச்சு உட்காந்துக்குங்க.
என்ன வியூவர்ஸ், சார் சொல்லி கொடுத்த இந்த 6 யோகாசனங்களை டெய்லியுமே உங்க ரொட்டைன் லைஃப்ல நீங்க கடைபிடிச்சிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு லைஃப் லாங் எந்த நோயுமே வராதுங்க. ஸோ நீங்க ரொம்ப இளமையா இருக்கலாம், ஆரோக்கியமா இருக்கலாம், ரொம்பவே சுறுசுறுப்பாகவும் இருக்கலாம். ஸோ நீங்க சார் கிட்ட யோகா பயிற்சி எடுத்துக்கணும், வர்ம சிகிச்சை எடுத்துக்கணும் அப்படின்னா நாங்க டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். சார்க்கு கால் பண்ணி நீங்க அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் கவிதா, நன்றி.